அன்பின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள் என் அன்பின் பிள்ளைகளே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை யாவரையும் கூட இந்த கால வேலையில் நான் ஆசிர்வதிக்கிறேன் இதுவரை நடத்தினவர் இனிமேலும் உங்களை நடத்துவாராக அமீன் வாங்க என்னோட கூட இன்றைக்கு நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தையை நாம் தியானிக்கலாம் அமேன் ரெண்டு நாளாக ஒன்று பன்னிரெண்டாவது வசனம் ஒன்றாவது அதிகாரம் வசனத்துக்கு நேராக நம்ம கடந்து போகலாம் பனிரெண்டாவது விவேகமும் தந்திருக்கிறதும் அல்லாமல் உனக்கு முன் இருந்த ராஜாக்களை ராஜா ராஜாக்கள் ஆகிலும் உனக்கு பின் இருக்கும் ராஜாக்கள் ஆகிலும் இல்லாத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன் என்றார் ஆமேன் என் அன்பு பிள்ளைகளே தாவீது என்கின்ற ஒரு உன்னத உத்தமனுடைய மகனாகிய சாலோமோன் ராஜா ஆண்டவருக்கு முன்பாக நிற்கும் பொழுது ஆண்டவர் ஒரு கருத்தை கேட்கிறார் நீ விரும்புகிறத இடத்துல கேளு என்று சொல்லி அப்போ அவர் என்ன சொல்லுகிறார் கேட்கிறார் என்று சொன்னால் இந்த உங்களுடைய ஜனங்களை வழிநடத்தும்படிக்கான ஒரு நாணத்தை எனக்கு கொடுங்க ராஜா என்று சொல்லி அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரா ராஜாவுக்கு அளவில்லாத மிகப்பெரிய ஒரு நாணத்தை கொடுக்கிறார் ஒரு நாடை எப்படி ஆள வேண்டும் ஒரு ராஜாங்கத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி அப்போ முதல்ல தெய்வன் நமக்கு கொடுக்க கொடுக்க இஷ்டப்படுறது விரும்புறது எல்லாமே முதல்ல நாணத்தை அவருடைய நாணத்தையே நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது தெய்வனுடைய மிகப்பெரிய ஒரு சித்தமாக இருக்கிறது கவுனிங்க அவருடைய நாணம் இந்த வேதாகம் முழுவதும் நிறைஞ்சி கிடக்குது அதனால தான் அநே எல்லா சபைகளிலும் எல்லா சபை கூடாரங்களிலும் தேவனுடைய வார்த்தையை எல்லாம் போதகர்கள் பேசுகிறார்கள் எல்லா ஊழியர்கள் பேசுகிறார்கள் காரணம் என்ன தெரியுமா நீங்கள் நாணத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் நீங்கள் நாணத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் நீங்கள் நாணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே தேவன் முதலாவது விரும்புகிறார் ரெண்டாவது நாணம் உங்களுக்கு அவர் கொடுத்துட்டாரு அது உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு தெரியும் இப்போ உங்களுக்கு தெரியும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க எது சரி எது என்ற ஒரு மிகப்பெரிய நாணத்தை உங்களுக்கு கருத்து கொடுத்துருக்கிறார் எப்படி அவரை ஆராதிக்கணும் எப்படி ஆராதிக்கக்கூடாது எப்படி வாழணும் என்கின்ற மிகப்பெரிய ஒரு அறிவு உங்களுக்கு ஆண்டர் கொடுத்துருக்கிறார் அமெயின் இப்போ இந்த சாலோமன் ராஜாக்கு நாணத்தையும் ஆண்டர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு முன்னாடி இருந்த ராஜாக்களை பார்க்கிலும் பின்னாடி வரப்போகிற ராஜாக்களை பார்க்கிலும் உனக்கு அவங்களுக்கெல்லாம் இல்லாத ஐஸ்வரத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன் என்றார் அமே அப்போ யாரெல்லாம் முதலாவது ஆண்டவராக இயேசு நானத்தை நாணத்தை பெற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாத்துக்குமே சம்பத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் கர்த்தர் அள்ளி கொடுக்கிறவர் அல்ல கொட்டி கொடுக்கிறவர் அல்ல இந்த உலகளவில் அவர் கொடுக்குற வல்லவராக கூட இருக்கிறார் அன்பு பிள்ளைகளே அப்போது முதலாவது நம்ம இங்கே ஆண்டவர் நமக்கு என்ன இங்கே சொல்கிறார் அப்படின்னு சொன்னால் முதல்ல தேவனை தேடுகிற நாணமும் தேவனை மகிமைப்படுத்துகிற நாணமும் நாம் கற்றுக்கொண்டால் சகல ஐஸ்வர்யமும் கனமும் மகிமையும் எல்லா சம்பத்தையும் கர்த்தர் உங்களுக்கு கொ நிச்சயமாக கொடுப்பார் அப்போ இந்த நாளில் கூட இன்னைக்கு நீங்க நாணத்தை கொஞ்சம் கற்றுட்டு இருக்கிறீங்க அப்ப இங்க ஆண்டவர் கன்ஃபார்மாக உங்களுக்கு சொல்றாரு கற்றுக்கொண்ட அனைவரும் அனைவருக்கும் ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் கர்த்தர் கொடுப்பார் ஹலூயா ஐஸ்வர்யம் என்பது உங்களுக்கு தெரியும் சம்பத்து என்பது உங்களை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா நன்மைகள் எல்லாமே எதுவுமே குறை ஆகாது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் கணம் என்பது எல்லா ஜனங்களுக்கு முன்பாக எல்லா சொந்த பந்தங்களுக்கு முன்பாக உயர்வான ஒரு இடத்துல கர்த்தர் உங்களை வைப்பார் ஆக ஆமேன்னு எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு அப்போது நீங்கள் முதல்ல நாணத்தை கற்றுக்கொள்ள ஆண்டு வாங்க ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் சம்பத்தையும் இந்த உலகத்தில் நீங்கள் வாழக்கூடிய அத்தனை காரியங்களும் நீங்கள் கேட்கவில்லை அவர் அள்ளி இல்லை கொட்டி இல்லை உலக அளவில் உங்களுக்கு கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார் எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்ச அன்பு பிள்ளைகளே இந்த கால வேலையில் ஆனால் நிச்சயமாக ஒன்று ஒன்று இந்த புதிய நாளில் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தையும் கருத்தர் கொடுப்பார் உங்களுக்கு சம்பத்தையும் கருத்தர் கொடுப்பார் உங்களுக்கு எல்லா விதமான கனத்தையும் ஆண்டு உங்களுக்கு கொடுப்பார் இந்த புதிய நாளில் நீங்கள் கலங்காதீங்க தவிக்காதீங்க எல்லா நன்மையும் இன்றைக்கு உங்களுக்கு வருவதாக ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் நீங்கள் உங்களுடைய சிந்தனையில் வச்சுக்கோங்க எல்லா ஐஸ்வர்யம் சம்பத்து கனம் எல்லாத்தையும் விட தேவனை அறிந்து கொள்கிற நானுமே நமக்கு பெருசு என்பதே அமேன் இந்த நாள் உங்களை ஆசீர்வதிப்பாராக காட் பிளஸ் யூ வாங்க சபிக்கலாம் பரலோக பீதாவே நண்பு ரட்சக்கிறேன் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே சர்வ வல்லவர் ஏஸ் லார்ட் இந்த ஐஸ்வர்யம் இந்த உலகத்தை வாழக்கூடிய எல்லாம் காரியங்களை நீங்கள் சும்மா எங்களுக்கு கொடுக்குறவராக இருக்கிறீங்க ராஜா நாங்கள் உங்கள் நாணத்தை தேடும்படுத சுவாமி உங்கள் நாம மகிமைப்பட்டு வேதம் சொல்லு இந்த கர்த்தருக்கு பயப்படுகிறதே நாணத்தின் ஆரம்பம் என்று சொல்லி இந்த பிள்ளைகள் எல்லாம் பயந்து உங்கள் நாணத்தை கற்றுக்கொள்ள கிருபை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம் இன்னைக்கு இந்த அருமையான வார்த்தை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம் இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் பிதாவே ஆமேன் என்னாத்துமாவை கர்த்தரை ஸ்ரோத்ரி என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்ரோ ரி ஆத்மாவே கர்த்தரை ஸ்ரோத்திரியை கத்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக ஆமே என் அன்பு பிள்ளைகளே ஆண்டோர் இந்த புதிய நாளில் வாழக்கூடிய நாணத்தையும் கொடுப்பாராக அவர்கிட்ட இருக்கக்கூடிய நாணத்தையும் கொடுப்பாராக அதோடு கூட சேர்ந்து உங்களுக்கு ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் எல்லா விதமான இந்த உலகத்தில் உயர்வையும் கனத்தையும் எல்லா காரியங்களும் கர்த்தராக கிறிஸ்து உங்களுக்கு கொடுப்பாராக ஆமேன் காட் பிளஸ் யூ மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம் அதுவரை எங்கள் தேவாதி தேவ ராஜா ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்கள் உங்களை வழிநடத்துவார்கள் ஆமேன் காட் பிளஸ் யூ